உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 447 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகம் முழுக்க கிறிஸ்மஸ் தினம் என்பது மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுது. ஆனால் காசாவுடைய பகுதியில் தொடர்ந்து இனப்படுகொலை என்பது எந்தவித தங்குதடையும் இல்லாமல் யூத ஜியோனிச தீவிரவாதிகளால் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கு. மறுபக்கம் சிரியாவுடைய நிலப்பரப்பில் HTS தீவிரவாதிகள் கிறிஸ்துவர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்மஸ் தினத்தை சீரழிக்கும் விதமாகவும் பல விஷயங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் இன்னைக்கு மிகப்பெரிய விமான விபத்து ஒன்று நடந்திருக்கு. ரஷ்யா நோக்கி பயணித்த விமான விபத்து, அதில் பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ இந்த விஷயங்களை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் உலகம் முழுக்க கிறிஸ்மஸ் தினத்தன்று அனைத்து மக்களும் கிறிஸ்துமஸ் தின விழாவை மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எப்பவும் போல காசாவில் அதே சோகமான சூழல், அதே இனப்படுகொலை, அதே கண்ணீர், அதே வருத்தம் என்று சென்று கொண்டிருக்கிறது. இதனால் கடந்த வருடம் பெத்தலகேமில் என்ன முடிவு கிறிஸ்துவ சபை எடுத்துச்சோ அதே முடிவை தான் இந்த டைமும் எடுத்திருக்கு. என்னென்னா, கிறிஸ்மஸ் தின கொண்டாட்டங்களில் நம்ம பெரிய அளவில் அதை செலிப்ரேஷன் பண்ண வேணாம், மிகப்பெரிய அளவில் அதை கொண்டாட வேணாம். நாம் காசாவில் இறந்த மக்களுக்குரிய துயரத்திற்காக குரல் கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் காசாவோட பழமையாக இருந்த ஒரு தேவாலயத்தில் ஒரு நடந்த தாக்குதல், அதாவது அக்டோபர் 7க்கு அப்புறம் கடந்த வருடம் இஸ்ரேலுடைய தாக்குதலில் குண்டு வீச்சில் அந்த பழைய தேவாலயத்தில் 18 நபர்கள் இறந்தாங்க. அதில் 8 நபர்கள் பச்சிளம் குழந்தைகள். அந்த 8 நபர்களில் அனைவருமே முஸ்லீம்கள். ஏன்னா அங்கே வந்து கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் ஒன்றாக வரக்கூடிய ஒரு பூமி. தேவாலயத்தில் அதிகமான கிறிஸ்துவர்கள் வந்து முஸ்லீம்கள் அதிகமாக செல்வார்கள், இஸ்லாமிய பள்ளிகளுக்கு கிறிஸ்துவர்கள் வருவார்கள் என்று ஒரு ஒருமித்த கருத்தோடு இருப்பாங்க. ஏன்னா இஸ்லாமும் கிறிஸ்துவமும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தன்மை கொண்டது. ஏன்னா எல்லாம் ஒரே இறைவன் இறக்கிய வேதமாக காணப்படுகிறது. அவர்கள் இயேசு என்கிறார்கள், நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கின்றோம். இதுதான் சில சில வித்தியாசங்கள் தான். ஸோ இதில் வந்து ஒரு ரொம்ப இணக்கமான சூழல் இருக்கும். ஸோ இதனால பெத்லகேமில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இந்த வருடமும் பெரிய அளவில் கொண்டாட வேண்டாம். இந்த 8 குழந்தைகள் இறந்தார்கள்ல, அவர்களுடைய நினைவாக நினைவு ஊர்வலம் போகும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெத்லகேமில் நினைவு ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க. பெத்லகேமை பொறுத்த வரைக்கும் சொல்லியே தீரணும், ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்களையும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய ஒரு இடம். ஆனால் இந்த முறை மிகவும் சொற்பமான சுற்றுலா பயணிகள் தான், அதுவும் செல்லக்கூடிய முடியல. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் அவர்களுடைய கொண்டாட்டங்களை கூட குறைத்து கொண்டு இந்த இனப்படுகொலைக்காக நீங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் பெத்லகேம், ஜெருசலம், இன்னும் பல்வேறு பகுதிகள், மேற்கு கரை போன்ற பகுதிகளில் சாண்டா கிளாஸ் ஆடை அணிவாங்கல்ல, கிறிஸ்மஸ் தாத்தா ஆடை, அந்த ஆடை அணிந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆடையோடு யூத ஜியோனிச தீவிரவாதிகளை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீன் கொடியை ஏந்தி கொண்டு உண்மையான கிறிஸ்துவர்கள் இந்த பலஸ்தீன் விடுதலைக்காக இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ கிறிஸ்துமஸ் தினத்தன்று அதே போன்ற ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு கிறிஸ்துவ பெருமக்கள் எடுத்திருக்கிறாங்கும் போது நிச்சயமாக வரவேற்கத்தக்க செயல். ஆனால் இன்னும் பல கிறிஸ்துவர்கள் எல்லாமே புரிஞ்சிக்காம இருக்காங்க. இன்னைக்கு யூதர்களையும் இந்த ஜியோனிச தீவிரவாதத்தையும் ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் செய்யக்கூடிய 44,000 படுகொலை சரிதான் சொல்றாங்க. காரணம், இந்த புனித பூமி அமையணும், இது வந்து வாக்களிக்கப்பட்ட பூமிங்கிற அடிப்படையில் கேவலமான கேடுகெட்ட செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஒரு பாவச் செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜியோனிச தீவிரவாதிகளை இன்றைக்கும் பல கிறிஸ்துவர்கள் ஆதரிச்சு தான் இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இது! அப்போ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். போப் பிரான்சிஸ் அவர்கள் கூட கிறிஸ்தும தினத்தன்று ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த இஸ்ரேல் என்பது தீவிரவாதி தான், நெத்தன்யாகு ஒரு டெரரிஸ்ட், அவர் ஒரு தீவிரவாதி, அவர் இனப்படுகொலைவாதி என்ற அளவுக்கு இன்னைக்கு போப்பு பிரான்ஸ் வந்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு இன்னைக்கு கிறிஸ்துவர்களில் பல நபர்கள் இன்னைக்கு வந்து பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இதை புரிஞ்சுக்கணும். மறுபக்கம் இன்னைக்கு சிரியாவில் சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. HTS என்பது தீவிரவாத குழு தான் அப்படிங்கிறத பல ஆதாரங்கள் அடிப்படையில் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் HTS என்ன பண்ணியிருக்குன்னா, கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தை பொதுவெளியில் கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கீகரித்து பொது விடுமுறையும் கொடுத்துருச்சு. இது ஒரு பக்கம். மறுபக்கம் சிரியாவில் ஹமா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்குது. இந்த நகரத்தில் பஷார் அல் அசத் அவருடைய ஆட்சியில் ஒரு ட்ரீ வச்சிருக்கிறாங்க, அதாவது கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் மரம். இந்த மரத்தை இந்த HTS தீவிரவாதிகள் பத்தி எரிய வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய பாதகமான செயல்! இன்னும் சிரியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேவாலயங்கள் மேலே கூட சில தாக்குதல்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. மறுபக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்தின் மேலே மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த வேளையில் மீண்டும் நெத்தன்யாகு கிறிஸ்மஸ் தினத்தை அன்று கிறிஸ்துவர்களுக்கு எனக்கு வந்து எனது வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி தனது பதிவை பதிவிடுறாரு. இதே நெத்தன்யாகு தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி லெபனானில் இருக்கக்கூடிய செயின்ட் பீட்டர் சர்ச் என்று சொல்லக்கூடிய தேவாலயத்தின் மேலேயும் இன்னும் பல்வேறு தேவாலயத்தின் மேலேயும் குண்டு வீசி மொத்தமாக அழிச்ச நபர் இந்த நெத்தன்யாகு. ஸோ இப்படிப்பட்ட பாதக நெத்தன்யாகு, கொடுங்கோன்மையான ஒரு ஆட்சியாளர் நெத்தன்யாகு இன்னைக்கு ஒரு நல்லவனை போல தன்னை வேடமிட்டு கொண்டு இன்னைக்கு கிறிஸ்துவர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறாரு. ஸோ இதன் மூலம் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து கிறிஸ்துவர்களும் நிச்சயமாக விடுதலை பலஸ்தீனுக்காக குரல் கொடுக்க வேண்டும். நீங்களும் நாங்களும் சகோதரர்கள் என்ற அடிப்படையில் நம்ம ஒன்றிணைய வேண்டும். யூத ஜீனோசி தீவிரவாதிகளுக்கு எதிராக நாம் ஒருமித்த கருத்தோடு நிற்க வேண்டும். அதுதான் நீங்கள் இந்த கிறிஸ்துமஸ் தினம், இந்த புத்தாண்டு தினத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சபதமாக இருக்கணும், ஒரு உறுதியாக இருக்கணும். அந்த அடிப்படையில் நாம் ஒன்றாக இணைந்து இந்த ஜியோனிச தீவிரவாதிகளை வீழ்த்த வேண்டும். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பயணிகள் விமான விபத்து ஏற்பட்டிருக்கு. இது எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அஜர்பைஜான்லேருந்து ரஷ்யாவுடைய சேச்சனியாவை நோக்கி இந்த விமானம் போயிட்டு இருந்திருக்கு. போகக்கூடிய வழியில் கஜகஸ்தான் என்ற இடத்துல வந்து இந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆகிருக்கு. இந்த கிராஷில் 62 நபர்கள்னு சொல்லப்படுது. இன்னொரு செய்தி 72 நபர்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு நபர்கள் இந்த விமான விபத்தில் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அதில் 6 நபர்கள் உயிர் பிழைச்சிட்டாங்க, மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ நிச்சயமாக இது உள்ளளவு ஒரு துயரமான செய்தி தான். இந்த இறந்த குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு இறைவன் அழகிய பொறுமையை தரணும்னு சொல்லிட்டு அதிகமான முறையில் பிரார்த்தனை செய்வோம். மற்றொரு செய்தி, கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் தொடர்ந்து இனப்படுகொலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அதில் ஒரு முக்கியமான சம்பவம் ஒரு சிறுமியோட படுகொலை. இந்த சிறுமியுடைய பேர் பார்த்தீங்கன்னா புதைனா அசீசா. இந்த புதைனா அசீசா கிட்டத்தட்ட ஒரு 10 வயது சிறுமி. இந்த சிறுமியை இஸ்ரேலுடைய தீவிரவாத துருப்பு துப்பாக்கி எடுத்து மிகப்பெரிய அளவில் சுட்டு கொலை செஞ்சுருக்கான். எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா தலையில் சுட்டிருக்கான், மார்பகத்தில் சுட்டிருக்கான், வயிற்று பகுதியில் சுட்டிருக்கான். இந்த அளவு சுட்டு கொடூரமான முறையில் இந்த குழந்தைய அந்த கிறிஸ்மஸ் தினத்தன்று உலகமே கொண்டாடி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த தினத்தன்று படுகொலை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறதான் கூடுதலாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. அப்போ இவர்களுடைய இனப்படுகொலை என்பது இங்கே ஓயாது அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் நெத்தன்யாகுவை குறித்த ஒரு செய்தி. நெத்தன்யாகு வரக்கூடிய அடுத்த வருடம் வரக்கூடிய ஜனவரி 27 அன்று போலாந்தில் வந்து ஹோலோகாஸ்ட் தினம், அதாவது யூத ஜியோனிச யூதர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள், இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து இந்த போலாந்தில் அனுசரிக்கப்படுது. வருட வருடம் இந்த யூத படுகொலை நிகழ்வு, இனப்படுகொலை நிகழ்வுக்கு இந்த நெத்தன்யாகு அங்கே போய் சென்று நிகழ்ச்சியில் உரையாற்றுவதும் கலந்து கொள்வதும் வழக்கமாக இருந்திருக்கு. ஸோ அதனால இந்த முறையும் போலாந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில் ஜனவரி 27க்கு வந்து நெத்தன்யாகு அங்கு சென்று யூதர்களுடைய இனப்படுகொலைக்கு நினைவு கூறும் விதமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்தி இருந்துச்சு. ஆனால் இதை கேள்விப்பட்ட நெத்தன்யாகு வந்து போக மறுத்திருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, போலாந்து என்ன முடிவில் இருந்திருக்குன்னா, ஒருவேளை இவர் அந்த இனப்படுகொலை நினைவுக்கு வந்தார்னா, அதாவது யூத இனப்படுகொலை நிகழ்ச்சிக்கு வந்தாருன்னா, நம்ம ஐசிசியுடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு அவரை கைது செய்யணும், ஐசிசியுடைய உத்தரவை நம்ம வந்து மதிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவர் போலாந்து வந்தால் கைது செய்யலாங்கிற ஒரு நிலையில இருந்துச்சு. ஸோ இது தெரிந்து கொண்ட நெத்தன்யாகு போலாந்துக்கு செல்ல மறுத்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்த வண்ணம். இறுதியாக சிரியாவில் இன்னைக்கு புதிதாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய HTS என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புக்கு இணங்கி அல்லது இந்த அமைப்புடைய உத்தரவின் அடிப்படையில் ஈரான் வந்து சிரியாவில் வந்து தூதரகம் அமைப்பதற்கான கோரிக்கையை கேட்டிருக்குங்கிற செய்தி வருது. அதே போல் ஈரானில் வந்து இந்த கிறிஸ்மஸ் தினங்கள்லாம் முடிஞ்சிச்சு இல்லை, அந்த சமயத்தில் ஈரானில் பாதுகாப்போடு பல்வேறு கிறிஸ்துவர்கள் கிறிஸ்மஸ் தினத்தை கொண்டாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றொரு செய்தியும் வருது. ஸோ ஈரானுடைய நிலைப்பாடு சரியாக இருக்குது. கிறிஸ்மஸ் தினத்தன்று எல்லா மதத்தவருக்கும் உரிமை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அது அனுசரிக்குது. ஆனால் அதே சிரியாவில் முன்பிருந்த நிலைப்பாடு இல்லாமல் இன்னைக்கு கிறிஸ்துவர்களுக்கான எதிர்ப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சிரியாவுடைய புதிய இந்த HTS தலைவர் ஜுலானி சொல்லக்கூடிய சமயத்தில் இங்கே கிறிஸ்துவர்களுக்கும் மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இடம் இல்லை, இது இஸ்லாமிய ஷரியத் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. அது கிட்டத்தட்ட மார்க்கத்திற்கு எதிரான செயல்பாடாக இருக்குது. ஏன்னா நபீலாருடைய ஆட்சி காலத்தில் யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். அவர்களிடம் வரி வாங்கப்பட்டதை தவிர மிச்சபடி பெரிய எந்த அளவிலான பாதிப்புகள் அவருடைய தேவாலயங்களுக்கோ வழிபாட்டு முறைகளுக்கோ ஏற்படுத்தலை அப்படிங்கிறதா நமக்கு குறிப்புகள் வாயிலாக கிடைக்குது. அதனால HTS என்ற அமைப்பு நிச்சயமாக வேறொரு கண்ணோட்டத்தில் மேற்குலகத்திற்கு சாதகமாக தான் செயல்படுதுன்னு தான் இந்த செய்திகள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் சிரியாவில் துருக்கி உள்ள வந்து நாங்கள் இங்கே வந்து படையை அனுப்பி சில வேலைகளை செய்வோம். அங்கு குர்திஸ்தான் போராட்ட வீரர்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் சிரியாவில் இருந்து கொண்டு இன்னும் கிளர்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே வேலையை இந்த குர்திஸ்தான் போராளிகள் இந்த நபர்கள் செய்தார்கள்னா துருக்கியிலிருந்து எங்களுடைய படைகள் உள்ள வந்து அவங்கள அடித்து ஒடுக்கக்கூடிய ஒரு நிலை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு துருக்கியுடைய தலைவர் ரஜப் தய்யிப் எர்துகான் கூறியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.